Hello friends, welcome to my channel Nithyadilipkumar vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான சுரைக்காய் கூட்டு. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன ஒரு நாட்டு சுரைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் எனக்கு இதில் பாதி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதே 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். சுரைக்காய் கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை ஆளாக்கில் முக்கால் ஆளாக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஆளாக்கு இது இல்லைன்னா ஒரு டம்ளரில், ஒரு சின்ன டம்ளரில் முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 15 to 20 சின்ன வெங்காயம் அது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா, அது கூட சாம்பார் தூள், மஞ்சள் தூள், உப்பு. அதுதான் இதுக்கு தேவையான பொருட்களே. நம்மளுக்கு எதுவுமே ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரெஷர் பேனில் பருப்பு நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி அதுக்கு மேலே மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப நிறைய ஆட் பண்ண தேவையில்லை. பருப்புக்கு மேலே தண்ணி இருந்ததுன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு கூட்டுக்கு அளவு. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச சுரக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சுரக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது காரம் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நான் காரம் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா காரமாக ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 1 ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் வந்து எனக்கு நான் வீட்லேயே செஞ்ச சாம்பார் தூள் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா நீங்கள் கடை சாம்பார் தூள் கூட எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பூனில் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன் நான், கரெக்டாக இருக்கும் இந்த ரெசிபிக்கு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கலக்க தேவையில்லை, சும்மா லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப நம்ம டீப்பாக கலக்கிறப்ப பருப்புல மேலே வந்துருச்சுன்னா உங்களுக்கு பருப்பு கொஞ்சம் வேகாத மாதிரியும் காய் நல்லா வெந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும். சும்மா லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். பருப்பு காய் எல்லாமே நமக்கு கரெக்டாக வெந்து வந்துருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஊற்றுனதை மாதிரி எதுவுமே ஆட் பண்ணல. இந்த தண்ணியே இது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. சப்போஸ் பத்தலைனா கூட நமக்கு லாஸ்ட்டாக நம்ம தாளிச்சு கொட்டி கொதி வரப்போ நம்ம அப்போ கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே எல்லாம் ஆட் பண்ணணும் அப்படி அவசியம் இல்லை. லிட் போட்டு மூடிடுங்க. மூடி 2 விசில், சிம்மில் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஒரு 2 விசில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கரெக்டாக இருக்கும், நல்லா கரெக்டாக வந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து வந்திருக்குதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கரெக்டாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப குழையும் இல்லை, ரொம்ப வேகாமையும் இல்லை. தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. இது கரெக்டான பதம். நீங்களும் இதே அளவு ஆட் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு கரெக்டாக இருக்க கூட்டு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்துருக்குன்னு பாருங்கள். பருப்பு சுரக்காய் ரெண்டுமே. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்போ நம்மளுக்கு கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு மணமாகவும் இருக்கும் நல்லா. கடுகு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க மறக்காமல், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கடுகு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகா போட்டிருக்கேன், சும்மா அந்த ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன் நான். ஒரு வரமிளகா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட வேணால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் சும்மா லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு சின்ன ஒரு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நான் வீடியோக்காக இந்த கடாயில் தாளிச்சிட்டு நம்ம குக்கரில் இருக்கிறத எடுத்து அதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் சும்மா ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் கூட நீங்கள் தாளித்து எடுத்து குக்கர்லேயே ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப easy. நம்மளுக்கு வேறு எந்த பாத்திரமும் கூட எடுக்க தேவையில்லை. இப்போ வீடியோக்காக நான் வந்து கடாயில் ஆட் பண்ணியிருக்கிறேன் பருப்பை. நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு இன்னும் கொஞ்சம் பத்தலை அப்படின்னா உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி பாருங்கள். கூட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தது இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இல்லை ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது எனக்கு, அதனால் நான் மறுபடியும் ஆட் பண்ணல. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க மல்லித்தழை, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நம்மளுக்கு டேஸ்ட்டான சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருந்தாலும் நீங்கள் வாரம் ஒரு 2 டைம்ஸாவது ஆட் பண்ணிக்கோங்க சுரக்காய். ஏதோ ஒரு விதத்தில் சுரக்காய் சட்னியோ சுரக்காய் பொரியலோ இல்லை கூட்டோ குழம்போ எது வேணால் செய்யலாம். நாம் இதில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது சுரக்காயில் நம்மளுக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for